உங்கள் பெட்ரோல் காரில் வெள்ளை புகை அதிகமாக வருதா, ஆயில் குறையுதா, ஆயில் ஸ்மெல்லோட வந்து புகை வருதா, நீங்கள் ஃபஸ்ட்டு செக் பண்ண வேண்டியது வந்து இந்த பிசிவி வால்வு. பெட்ரோல் காரில் மேக்ஸிமம் வந்து இந்த பிசிவி வால்வு வந்து வால்டோரில் தான் வரும். இந்த பாருங்கள், இதுதான் பிசிவி வால்வு. இதை கலட்டிட்டு செக் பண்ணிங்கன்னா ஒன்று அந்த நீடில் உள்ளே அடைச்சிருக்கும், ஃபில்டரோட வரும், அது அடைச்சிருக்கும். அப்படி இல்லாட்டி அது வேலை செய்யாது, லாக் ஆகிருக்கும். நீங்கள் இதை மட்டும் நீங்கள் செக் பண்ணி அதை கரெக்டாக நீங்கள் ப்ராப்பராக ஒன்று வேறு பிசிவி வால்வு போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கம்ப்ளைண்ட் அரெஸ்ட் ஆயிரும். பிசிவி வால்வு மாற்றுறப்ப கம்பல்சரி நீங்கள் ஏர் ஃபில்டர் மாற்றிடுங்க. மாற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த கம்ப்ளைண்ட் அரெஸ்ட் ஆயிரும். அதே மாதிரி நான் இன்னொரு வேண்டுகோள், நான் எல்லா கஸ்டமருக்கும் நான் அட்டன் பண்ணி தான் பேசுகிறேன். நான் என்னால் பேச முடியாத கஸ்டமர் யாரும் கோச்சிக்காதீங்க. கம்பல்சரி நான் எல்லாத்துக்கும் ரீப்ளை பண்ணுறேன். எல்லாத்துக்குமே நான் டவுட் டவுட்டு கிளியர் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். நான் யாரும் தப்பாக என்னை நினச்சிக்காதீங்க. எல்லா கஸ்டமருக்குமே நான் கம்ப்ளைண்ட் அரெஸ்ட் பண்ணி தரேன். நீங்கள் எல்லோரும் வண்டி கொண்டு வரீங்க, தயவு செஞ்சு எனக்கு டைம் கொடுங்க. நான் க்யூ மூலியமாக தான் வண்டி எடுக்க முடியும். நான் ஃபஸ்ட்டு வர்றவங்க செகண்ட் வர்றவங்க ஒருத்தவங்களுக்காக தான் பார்த்து கொடுக்க முடியும். நீங்கள் எனக்கு அப்படி கரெக்டாக சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.